அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமியுடன் ஓம் தீபிகாதேவி அருளாசியுடன் இன்று நாம் பார்க்க போகிறது குமாரஸ்தவம். ஓம் சண்முக பதையே நமோ நமக. ஓம் சன்மத பதையே நமோ நமக. ஓம் சட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் சட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் சட்கோண பதையே நமோ நமக. ஓம் சட்கோஷ பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் கரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் சடசரசர பதாய நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அவத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் உகார பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் விசிகாச பதையே நமோ நமக. ஓம் ஆதி பதையே நமோ நமக. ஓம் போதி பதையே நமோ நமக. ஓம் அமார பதையே நமோ நமக. ஓம் குமார பதையே நமோ நமக. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த போற்றி திருவடியில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனோட அருள் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் கிடைக்கட்டும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு செயலும் அவன் செயல். இறைவன் என்ன செயல்படுத்துகிறாரோ அதை நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். இறைவன் என்ன சொல்ல சொல்கிறார், என்ன செயல்படுத்து நம்முடைய எண்ணங்களை உங்களுக்கு இறைவன் மூலமாக உங்களுக்கு வழங்குவதில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. இதை காணொலி காண்கின்ற அனைவருக்கும் கோடான ஒரு நன்றி. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். காணொலியை இணைந்திருந்து அவ சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலில் பாருங்கள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி ஓம் மகா கணபதி, ஓம் கணபதி கணபதி மகா கணபதி, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரமா தஸ்மினி குருவே நமக. ஓம் ஸ்ரீங் ரீங் மீம் சவும் ஓம் தீபிகா தேவி வா வா வசி வசி ஹுமட் ஸ்வாஹத். ஓம் சக்தி பராசக்தி அன்னை அருளாடும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடி கோணார் நினைத்திருத்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லாம் செயலும் அவன் செயலே. நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூட இருக்கிறார். எந்த செயலுக்கும் அவன் துணை புரிவான். வருவதை எதிர்கொள்வோம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.